இந்த உலகம் ஒரு விளையாட்டு மைதானம். இங்கே ஒவ்வொரு மனிதனும் ஒரு வீரன்தான். ஆனால் வித்தியாசம் என்னவென்றால், ஒருவன் விளையாடி ஜெயிக்கிறான், இன்னொருவன் தன் விதியை நொந்து கொண்டு அமர்ந்திருக்கிறான். பல நேரங்களில் நீங்கள் ஒருவரை உயிராக நேசிக்கிறீர்கள், அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தருகிறீர்கள். ஆனால் பதிலாக உங்களுக்கு கிடைப்பது என்ன? அலட்சியம் மற்றும் அவமானம். நீங்கள் அவ்வளவு மோசமானவரா? இல்லை, தவறு உங்களிடமில்லை, உங்கள் சிந்தனையில்தான் உள்ளது. நீங்கள் உங்களை மற்றவர்களுக்கு மிக மலிவாக மாற்றிக்கொண்டீர்கள். எந்த பொருள் எளிதாக கிடைக்கிறதோ அதற்கு இங்கே மதிப்பில்லை. இதுதான் வாழ்வின் கசப்பான உண்மை. யாராவது உங்களை அலட்சியப்படுத்தினால் அவர்களுக்கு மீண்டும் முக்கியத்துவம் கொடுப்பது முட்டாள்தனம். புத்திசாலி என்பவன் தன் அவமானத்தை தனது பலமாக மாற்றுவான். உங்களை ஒருவர் இக்னோர் செய்கிறார் என்றால் உங்கள் மீது அவருக்கு இன்னும் ஈர்ப்பு ஏற்படவில்லை என்று அர்த்தம். அதை மாற்றும் சக்தி உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. இதோ அதற்கான 4 வழிகள். 1. விலகி இருக்க பழகுங்கள். உங்களை மதிக்காதவரிடம் கெஞ்சாதீர்கள். உங்களை அவர்களிடமிருந்து முழுமையாக துண்டித்துக் கொள்ளுங்கள். 2. திறமைகளை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களது மதிப்பு உயராதவரை உலகம் உங்களை லேசாகத்தான் பார்க்கும். 3. மர்மமாக இருங்கள். உங்களை பற்றி எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். மக்கள் எதை புரிந்து கொள்ள முடியவில்லையோ அதைத்தான் அடைய ஆசைப்படுவார்கள். 4. சுயமரியாதை. நீங்கள் உங்கள் மதிப்பை உயர்த்துவது எப்படி? ஒரு பொருளின் தரம் எவ்வளவு உயர்வாக இருந்தாலும் அது எல்லா இடங்களிலும் மிக மலிவாக கிடைத்தால் அதற்கு மதிப்பு இருக்காது. அதே விதிமுறைதான் மனிதர்களுக்கும் பொருந்தும். மக்கள் எப்போதுமே அரிதாக கிடைக்கும் விஷயங்களைத்தான் பொக்கிஷமாக கருதுவார்கள். ஒருவர் அழைத்தவுடனோ அல்லது குறுஞ்செய்தி அனுப்பியவுடனோ உங்கள் வேலைகளை விட்டுவிட்டு அவர்களுக்கு பதிலளிப்பதை தவிர்த்து விடுங்கள். இது உங்களுக்கு வேறு வேலையே இல்லை என்ற பிம்பத்தை அவர்களுக்குள் உருவாக்கிவிடும். உண்மையில் உங்கள் இலக்குகளை நோக்கி ஓடத் துவங்குங்கள். நீங்கள் உங்கள் வேலையில் மும்முரமாக இருக்கும்போது மற்றவர்களுக்கு கொடுக்கும் நேரம் விலை மதிப்பற்றதாக மாறும். நீங்கள் ஒருவரை சந்திக்க நேரம் ஒதுக்குவதே அவர்களுக்கு ஒரு கௌரவமாக இருக்க வேண்டும்.
உங்களை ஒருவர் இக்னோர் செய்யும் போது நீங்கள் அழுகிறீர்கள் அல்லது வருத்தப்படுகிறீர்கள் என்றால் உங்கள் மகிழ்ச்சியின் சாவி அவர்களிடம் இருக்கிறது என்று அர்த்தம். அவர்கள் பேசவில்லை என்றால் நீங்கள் அதை சற்று பொருட்படுத்தாதவர் போல உங்கள் இயல்பு வாழ்க்கையை தொடங்குங்கள். உங்கள் அமைதியும் கவலையில்லாத முகமும் அவர்களை குழப்பமடையச் செய்யும். அந்த வலியையும் கோபத்தையும் ஒரு எரிபொருளாக பயன்படுத்துங்கள். என்னை வேண்டாம் என்று சொன்னவர் முன் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும். உங்களை அலட்சியப்படுத்தியவன் நாளை உங்களை தேடி வர வேண்டும் என்றால் இன்று அவன் பார்த்த உங்களை விட நாளை அவன் பார்க்கும் நீங்கள் பல மடங்கு உயர்ந்திருக்க வேண்டும். உங்கள் உடை, உடல், மொழி, பேசும் விதத்தில் கண்ணியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொண்டு வாருங்கள். உங்கள் துறையில் நீங்கள் ஒரு வல்லுநராக மாறுங்கள். நீங்கள் ஒரு உயர்ந்த நிலையை அடையும் பொழுது உங்களை ஒரு காலத்தில் இக்னோர் செய்தவர்களே உங்களிடம் உதவி பெற மாட்டோமோ என்று ஏங்க வேண்டும். பொருளாதார ரீதியாக நீங்கள் பலமடையும் போது உங்களுக்கான மரியாதை தானாகவே உயரும். மிகச்சிறந்த பதிலடி என்பது மௌனமும் உங்களது வெற்றியும் தான். உங்களை அவமதித்தவர்களிடம் விவாதம் செய்யாதீர்கள். அவர்களை பழிவாங்க துடிக்காதீர்கள். அவர்களை முழுவதுமாக உங்கள் வாழ்வில் உங்களது எண்ணங்களில் இருந்து விலக்கி வையுங்கள். நல்ல மனிதர்களுடனும் வெற்றியாளர்களிடம் உங்களது வட்டத்தை பெரிதாக்குங்கள். மீண்டும் அவர்கள் உங்களை தொடர்பு கொள்ள முயன்றால் முன்பு போல் உடனடியாக பதிலளிக்காதீர்கள். நீங்கள் முன்பு போல் இல்லை என்பதை உங்கள் மௌனம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். நீ எனக்கு ஒரு நினைவாக மட்டுமே இருக்கிறாய், நிஜத்தில் உனக்கு இடமில்லை என்ற மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களை இக்னோர் செய்தவன் ஐயோ இவ்வளவு நல்ல மனிதரையா நாம் இழந்து விட்டோம் என்று ஒவ்வொரு இரவும் நினைத்து வருந்த வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், தோல்வி என்பது முடிவல்ல. உங்களை அவமானப்படுத்தியவருக்கு நீங்கள் கொடுக்கும் பதிலடி உங்கள் வெற்றி மட்டுமே.